ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இதுவரையும் ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு உங்களுடைய ராசிக்கு இப்ப பத்தாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இதுல முக்கியமா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாசம் ஒன்றாம் தேதியில அவரு சஞ்சாரம் செய்கிறார். அந்த கிரக பயிற்சி ஆகிறான்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு நமக்கு வந்து பத்துக்கு போறாரு. பதவியெல்லாம் காலி பண்ணிடுவாரோ அல்லது வேற ஏதாவது சிக்கலை கொடுத்துருவாரோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு பதவி மாற்றத்தை வேணா கொடுக்கலாம். என்னென்ன பதவி மாற்றம்? இப்போ ஒரு படிச்சுட்டு இருப்பார், ஒரு பத்தாவது வரையும் படிச்சுட்டு இருப்பாரு, உடனே அவர் வந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கலாம். அல்லது நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உயர் பதவிகளையும் கொடுக்கலாம். இல்ல வேலையை செய்துட்டு இருக்கவங்களுக்கு திடீர் ப்ரொமோஷன் கொடுத்து இடமாற்றத்தையும் கொடுக்கலாம். காரணம், அவர் பத்தாம் இடத்துல இருந்து உங்க ராசியினுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்க ராசியினுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்க ராசியினுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப குரு பார்க்க கோடி நன்மை தான் சொல்லணும். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு ரொம்ப நன்மைகளை அவர் செய்வார். அப்ப ரெண்டு ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருவுடைய பார்வை இருந்தா உங்களுக்கு பேச்சுல ஒரு ஒளிமயம் இருக்கும், தெய்வீகம் இருக்கும், பிறரை வசீகரிக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் நீங்க பயன்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்க சமுதாயத்துல உங்களுக்கு ஒரு அந்தஸ்தும் பெருமையும் இதெல்லாம் கிடைக்கும். பேச்சாளரா இருக்கக்கூடியவர்கள் அல்லது வக்கீலா இருக்கக்கூடியவர்கள், சட்டம் சார்ந்த படிப்பை படிக்கக்கூடியவர்களுக்கு, அரசு துறையில ஆசிரியர் பணியை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும், பதவி மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். இப்ப நாலாம் இடத்தை பார்க்கும்போது என்ன பண்ணும்? நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம். நாலாம் இடம் வந்து வண்டி வாகனங்கள், வீடு, மண், மனை யோகம், தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் அது. அப்போ இதை அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மனசு சில சஞ்சலமும் கொடுக்கும். பதவி உயர்வு கொடுத்துட்டு எப்ப செய்ய முடியாத வேலையெல்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்களேன்னு நினைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு புதுசா வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதோ வீடுகளை பராமரிக்கிறதோ இந்த வேலையும் கொடுக்கும், வாகன பிராப்தத்தையும் கொடுக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட புது புது பொருள்லாம் நீங்க அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இதுவரை நான் அதெல்லாம் பார்த்ததே கிடையாதுங்க, இப்பதான் புதுசா வாங்குறேன்னு ஒரு ஆனந்த மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். அதே போல உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா தீர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அது காலபுருஷன் பத்தாம் வீடாகும், உங்க ராசிக்கு அது ஆறாம். இப்ப கடனா இருந்தவங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும், இல்ல புதுசா கடன் வாங்கி பழைய கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடிய இருக்கும். உங்க கடமையிலிருந்து தவறாமையும் இருக்கும். அப்படின்னா கடமையில் தவறாம நீதி நேர்மையை பேசக்கூடியது, சொன்ன வார்த்தையை கடைபிடிக்கக்கூடியது, சொன்ன வார்த்தையை காபந்து செய்யக்கூடியது நம்ம சொல்லலாம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சின்ன சின்ன தடை இருக்கலாம். சில பேருக்கு கூடி வரும், அல்லது ஏதோ வந்துடும் திருமணம், இல்ல நாளைக்கு முடிச்சிடலாம், இல்ல பெண் வீடு பார்க்க போனோம், மாப்பிள்ளை வீடு பார்க்க போனோம், இதுக்கு ஒரு இழுபறியான நிலை இருக்குன்னா இன்னும் சில காலங்களுக்கு தொடரலாம். அதை பத்தி நீங்க வருத்தவே படாதீங்க. பொருளாதார ரீதியா நீங்க ஏற்றங்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கனிவான வார்த்தையும் உங்க பேச்சு திறமையும் பிறரை ஈர்த்துரும். அப்படி அதே போல வந்து ஆறாம் இடம் கடன் இல்லையா, ஆறாம் இடம் நோய் இல்லையா, ஆறாம் இடம் எதிரி பிரச்சனை இல்லையா. இதுல உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவாங்க, அந்த ஜூஸ் ஐட்டம் அல்லது படம் வகைகள் அல்லது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, ஹோட்டலை வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சமையல் வேலையை செய்யக்கூடியவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே நல்ல வேலை கிடைக்கும், நிறைய வருமானங்கள் கிடைக்கும், நிறைய ஒர்க் பாக்குற மாதிரி இவங்களுக்கே சில பேருக்கு. இதுல இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல முக்கியமாக கேது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மகம் நட்சத்திரத்திலேயோ பயணிக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு வெளிநாடு சென்று உங்களுடைய ஒர்க்கெல்லாம் நீங்க பாக்குற மாதிரி இருக்கு. கேது நட்சத்திரம் சில பேர் மருத்துவம் சார்ந்தவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுத்துரும். நான் வந்து இங்க படிக்கலாம்னு பார்த்தா வெளிநாட்டுல தான் இடம் கிடைக்குது. தாராளமா போங்க, படிங்க, உங்களுடைய செல்வாக்கை வளர்த்துக்குங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை, உங்களுடைய செல்வாக்கை வளர்த்துங்க, உங்க மதிப்பு பெருமையெல்லாம் நீங்க வளர்த்துக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல தான் அதுல இருக்கும். இதுல முக்கியமாக பூரம் நட்சத்திரம் சுக்கிரன் நட்சத்திரம் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பெண் குழந்தைகளால் நன்மை கிடைக்கும், அல்லது சகோதரிகள் அல்லது அத்தை உறவுகள் இருந்த விரிசல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணக்கூடியது, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது, நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இதுல உத்தரம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய சூரியன் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அரசியல் செல்வாக்கெல்லாம் கிடைக்கும், அரசு பதவிகள்லாம் கிடைக்கும், அல்லது அரசியல் வழியா டெண்டர் எடுக்கிறது, குடுக்கல் வாங்கல், பெரிய அதிகாரிகளுடைய பழக்க வழக்கம் ஏற்படுத்திக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். சிலருக்கு குழந்தை சம்பந்தமான விஷயத்துக்கு சிறு சிறு முன்னும் பின்னடைவும் இருக்கும். சில பேருக்கு நான் எதிர்பார்த்தேன் நான் எதிர்பார்த்த குழந்தை கிடைக்கல, அல்லது குழந்தைகள் தள்ளி போற அமைப்பு, இல்ல குழந்தைகளுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, அவங்கவுங்க சௌகரியத்துக்கு முடிவு எடுக்கிறாங்க. சில தடுமாற்றம்லாம் இந்த வருடத்தினுடைய மத்திய பகுதியிலும் பிற்பகுதியிலும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஏன்னா இது கோச்சார பலன்கள், உங்க சுய ஜாதகங்கள்ல தசாபுத்தி அந்தரங்கள் இவையெல்லாம் ஒரு மிங்கிள் பண்ணி தான் ஒரு பலனை உங்களுக்கு சொல்ல முடியும். அப்படி நீங்க எங்கிட்ட ஜோதிடம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், எந்த ஊரில் பிறந்தங்க, காலையா மாலையா என்பதை நீங்க சரியாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கான தகுந்த கட்டணத்தையும் செலுத்தி என்னோட நீங்க உங்களுடைய எதிர்கால பலனை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். இதுல முக்கியமாக கல்வியாளர்கள் என்று சொல்லக்கூடிய படிக்கும் மாணவர்கள் அல்லது வந்து காலேஜ் படிக்கிறவங்க, உயர்நிலை படிக்கிறவங்க பாத்தீங்கன்னா நல்ல படிப்பு கிடைக்கும். இதுல கண்டிப்பாக என்ன செய்யும் கேட்டீங்கன்னா ஒரு ஒளி கிடைக்கும் அவங்களுக்கு. நம்ம இந்த தொழில் சார்ந்த கல்வி எடுக்க போறோம், இந்த உயர்நிலை படிப்புலாம் படிக்க போறோம்ன்றது நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அது கம்ப்யூட்டர் சயின்ஸா இருந்தாலும் சரி, ஐடி சம்பந்தப்பட்ட துறையாக இருந்தாலும் சரி, சட்ட கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவம் சார்ந்த துறைகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்பாக இருந்தாலும் சரி, அதற்கெல்லாம் உங்களுக்கு நல்ல வழிவகைகள்லாம் உங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது. இருந்தாலும் மன சஞ்சலங்கள் எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம சில குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மன சஞ்சலம் மன குழப்பம்லாம் வரப்போது கண்டிப்பா நீங்க பௌர்ணமி சந்திரன் என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி வழிபாடோ மூன்றாம் பறை தரிசனமோ நீங்க அவ்வப்போது நீங்க தரிசனம் செய்யும்போது இந்த மன குழப்பத்திலிருந்து நீங்க விடுதல் ஆகலாம். இதுல முக்கியமா தொழில் அல்லது வேலைக்கு போறோம், சுய தொழில் பண்றவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா வேலை ஆட்கள் மாற்றம் ஏற்படும். நான் ஒரு பத்து பேரை வச்சிருந்தேன், எனக்கு இன்னும் ஒரு இருபது பேர் தேவை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பாங்க. அல்லது பழைய ஆட்கள் இல்லாமல் புதிய ஆட்களை நியமிச்சு உங்களுடைய பிசினஸ் நீங்க விரிவுபடுத்துற மாதிரி இருக்கும். இதுல டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட பிசினஸ் ஆக இருக்கலாம், அல்லது உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் ஆக இருக்கலாம், அல்லது கமிஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலையை பற்றாக்குறை ஏற்பட்டு அவங்களை வந்து புதுசா ஆட்களை நியமிச்சு அதன் மூலமாக லாபங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறலாம், அல்லது நீங்க முதலாளிகிட்ட தனியார் துறையில வேலை செய்யறவங்க ஒரு முதலாளிகிட்ட இருந்து இன்னொரு முதலாளிகிட்டையும் மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு. சுய தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா சிறு சிறு பொருளாதார ஏற்றம் இருக்கும், அவ்வப்போது இருந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க கனிவாகவும் சாதுரு புத்தியோடு செயல்படும் போதுதான் ஒரு பிரச்சனையிலிருந்து வெளி வெளியே வரதுக்கான வழிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்தவங்களுக்கு திருமணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெண்களாக இருந்தா கணவனுக்கு வந்து தேவையான அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அவங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, அல்லது அவங்களுக்கு தொழில் ரீதியா என்னென்ன உதவிகள் பண்ணணுமோ ஆலோசனை கொடுக்கணுமா, கனிமா நடந்துங்கன்னா இன்னும் பிசினஸ்ல நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கும் வேலைக்கு போற அமைப்பு அவங்களுக்கு கண்டிப்பாகவே கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் சிம்ம சிம்ம லக்னம்னவே அரசியல்ல மிகப்பெரிய செல்வாக்கெல்லாம் வந்துருங்க. இந்த எதிரியாகட்டும் அல்லது துரோகி ஆகட்டும் இவங்கெல்லாம் டக்கு டக்குன்னு உங்கள்கிட்ட மாட்டிப்பாங்க. அப்ப இன்னாரு இதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க யார்ட்டையும் கேட்காம, அதாவது இவன் செஞ்சுட்டானேன்னு சொல்லாம உங்க வேலையை உங்க முயற்சியை நீங்க முழுசா நீங்க ஈடுபடுத்திட்டீங்கன்னா பல வெற்றிகளை காண முடியும் என்பதுதான் உண்மை. ஏன்னா அரசியல் அப்படின்னாவே எதிரி இல்லாமல் இருக்க முடியாது, சூழ்ச்சி இல்லாமல் இருக்க முடியாது, வஞ்சகம் இல்லாமல் இருக்க முடியாது. அது அரசியல் கட்சியாக இருக்கலாம், அது அரசியல்ல மாவட்ட அளவு அல்லது மாநில அளவு அல்லது வந்து ஒன்றிய அளவுல பொறுப்புல இருக்கவங்களுக்கெல்லாம் சிறு சிறு இடையூறுகள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த இடையூறுகள்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு போது கண்டிப்பாக ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் சாதுரிய புத்தியோட இந்த காலத்துல நீங்க நடந்துகினால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பும் சிறப்பையும் இது கொடுக்கிற மாதிரி சூழ்நிலைகளை உருவாகுது. சினிமா துறை சார்ந்த இருக்கிறவங்களுக்கு, இந்த சினிமா துறையை சார்ந்த இருக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நிறைய இதுல வந்து போட்டிகள்லாம் அதிகமா இருக்கு. நான் நினைச்சது ஒண்ணு, அது ஒண்ணு நினைச்சது, என்கிட்ட கதை ஒண்ணு சொன்னாங்க, ஆனா அவங்க ஒரு கதையில படம் எடுக்கிறாங்க, அல்லது எல்லாம் படம்லாம் ரெடி ஆயிடுச்சு, அந்த படத்தை வெளியிடுறதுக்கு சரி விநியோகஸ்தர் சரியா செட் ஆகாம இருக்குது, தடை தாமதமாக இருக்கு, இதுக்கு நான் என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ற மாதிரி இந்த இழுபறியான நிலை இருக்கும். அந்த இழுபறியான நிலை வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்தாலும் முதல் ஒரு மூன்று மாதங்கள் இருந்தாலும் அப்புறம் போக போக மாதம் இந்த இந்த ஆண்டு இந்த ஆண்டினுடைய மத்திய பகுதியிலும் பிற்பகுதியிலும் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றமோ நல்ல ஒரு செல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவே அமைகிறது. சினிமா துறையில இருக்கக்கூடிய பெண்களாகப்பட்டும் நீங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாவே கையாளணும். நீங்க வந்து கண்டிப்பாகவே நீங்க அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணும்போது ஒரு முறைக்கு இரு முறைக்கு நல்லா படிச்சு பார்த்துட்டு இந்த படம் தானா இந்த கதை தானா அவங்க என்ன மாதிரிலாம் நம்மளை செய்ய வைக்கணும் என்னெல்லாம் சொல்றாங்கன்றதை நீங்க நல்லா படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது நல்லது. வெளிநாடு வெளி மாநிலம் சென்று நீங்க படப்பிடிப்பு நடத்தக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு முறைக்கு இரு முறைக்கு எந்த இடம் தங்கணும்னு கேட்டுக்கிட்டு போறது நல்லது. அதே நேரத்துல உங்களுக்கு பணி சுமையும் மன உளைச்சல் அவ்வப்போது இருந்துட்டே இருக்கும். வேலை ஒரு பக்கம் அதிகரிச்சாலும் குடும்பத்துல சில இன்னல்கள் வந்து வந்து குடும்பத்துல சில இன்னல்கள் வந்து வந்து போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு குரோதி வருடத்தை பொறுத்தளவுக்கு ஒரு முறை நீங்கள் ஆடுதுறை இருக்கிற சிவபெருமானை ஒரு தரம் சென்று நீங்க தரிசனம் பண்ணிட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு சிறப்பு மிக்க ஆண்டாக அமையும் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.